குட் ஆஃப்டர்நூன் எவ்ரிபாய்டி நான் ஏஜேகே காலேஜோடைய ஏஜேகே காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோடைய பிரின்ஸிபல் பேசுகிறேன் இன்ஃபேக்ட் வி தாட் ஆஃப் யூனோ செலிப்ரேட்டிங் தி கிறிஸ்மஸ் அதை ஒரு ரைட் மெசேஜை வந்து பப்ளிக்குக்கும் கம்யூனிட்டிக்கும் கொடுக்கலான்ற அந்த ப்ரின்ஸிபலை மைண்டில் வச்சுட்டு வி தாட் ஆஃப் யூனோ கண்டக்டிங் அ பைக் ரேலி பை ஷோயிங் சாண்ட கிளாஸ் டு பீப்புள் ஒருவேளை நீங்க ஏன் சென்டர் கிளாஸ் எடுத்துட்டு வந்துருக்கலாம் எடுத்து வந்தீங்கன்னு சொல்லி நினைக்கலாம் த மெசேஜ் ஃபார் கிறிஸ்தஸ் யூனோ லைக் லவ் பீஸ் கிவிங் அண்ட் ஆல்சோ லைக் அஃபோர்ஸ் எவ்ரி திங் டு கம்யூனிட்டி ஸோ அதில் பேஸ் பண்ணப்ப இந்த வருஷம் நாங்கள் நினைச்சோம் லெட் அஸ் யூ நோ ஷோ த பீஸ் டு த கம்யூனிட்டி ஸோ தேட் எவ்ரி ஒன் வில் ப்ராக்டிஸ் அட் தேர் ஹோம் அண்ட் தேர் யூனோ காலேஜ் அஸ் வெல் அஸ் இன் தேர் லிவிங் பிளேஸ் அதை மைண்ட்ல வச்சுட்டு தான் நாங்க பீஸ் தாட் ப்ராசஸ் மைண்ட்ல எடுத்தோம் இந்த பீஸ் எடுத்து